மடியும் கருவது குற்றமடி. ஒரு மனதை உறங்க வைத்தாய், மனதை தவிக்க வைத்தாய், இருவர் மீதும் குற்றமில்லை. ஹாய் ஜி, வாங்க ஜி, எப்படி ஜி இருக்கீங்க? குயின் எஸ், இந்த ஊர்லாம் பாருங்க. ம் what Miya? Okay okay. என்ன லைக்கே காணோம், என்னப்பா அது? என்னது நிஷாமா? குமார் சகோ, நிஷாமா, நேற்று என் பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணேன். இன்னைக்கு காதலர் தினம், யார் அதிகமாக நினச்சி அப்படின்னு கேட்டுச்சு. முன்னாள் காதலியை நினச்சேன், அப்படியே உன்னையும் நினச்சேன் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு திமிரு தானே உமா சகோ. அவங்க சொன்னாங்க, நினப்பு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு. பரவாயில்ல, தூரத்தில் இருந்தனால சொன்னதோடு விட்டுட்டாங்க. உமா சகோ விடுங்க, அவங்கள பற்றி பேசி நமக்கு டைம் வேஸ்ட்டு. கரெக்டாக அவங்கள பற்றியெல்லாம் பேச வேண்டாம். நல்லா தான் சொல்லியிருக்காங்க அண்ணி. நிஷாமா, நிஷாமான்னு கே சொல்லும் போதே எவ்வளோ அழகாக இருக்கு. நிஷாமா, நேற்று என் பொண்டாட்டி ஃபோன் பண்ணேன் ஃபோன் பண்ணா, இன்றைக்கி காதல் தினம், காதலர் தினம் யார் அதிகமாக நினச்சி நினச்சிங்க அப்படின்னு கேட்டுச்சு. முன்னாள் காதலியும் நினச்சேன், அப்படியே உன்னையும் நினச்சேன் அப்படின்னு சொன்னேன். ம் உங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஒரு இது.
அவங்க சொன்னாங்க நினப்பு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு. சூப்பர். இருந்தாலும் உங்களுக்கு தைரியம்தான் ப்ரோ. குமார் சகோ. ம், பக்கத்துல இருந்து சொல்லியிருக்கணுமா, அப்போ தெரிஞ்சிருக்கும். ம். உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, மயங்க வைத்த கண்ணியர்க்கு மனம் முடிக்க நேரமில்லை, நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. ஒரு மனதை உறங்க வைத்தார், ஒரு மனதை தவிக்க வைத்தார், இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றம்.